ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆடி வெள்ளி வருகிறது. ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நாம் அம்மனை வீட்டிற்கு அழைத்து எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். முதல் ஆடி வெள்ளிக்கிழமையன்று அம்பாளை வீட்டிற்கு அழைத்து நாம் அன்று திருவிளக்கு பூஜை செய்யலாம். குத்து விளக்கு எடுத்து நாம் அதை கழுவி நன்றாக அலம்பி சந்தனம் பொட்டிட்டு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ அதில் ஊற்றி ஐந்து திரி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நாம் வந்து மகாலட்சுமி படம் இருந்தால் அதையும் வைத்துவிட்டு அம்பாள் படத்திற்கு பூக்களால் அலங்காரம் செய்து வைத்துவிட்டு குத்து விளக்கில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நாம் மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லலாம், நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம். மகாலட்சுமி பாடல்கள் தெரிந்தால் நாம் வந்து பாடி அர்ச்சித்து நாம் பூஜையை முடித்துவிட்டு நாம் பிறகு சிறிய நெய்வேத்தியமாவது வைக்க வேண்டும். ஏதாவது அதாவது சர்க்கரை பொங்கல், பாயசம் செய்ய முடிந்தால் செய்து வைத்துவிட்டு, இல்லை என்றால் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்துவிட்டு நாம் இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். அதே மாதிரி அன்றைக்கு அம்பாளுக்கு இரண்டு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைப்பது மிக மிக சிறப்பு. அந்த குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது மிக மிக சிறப்பு. அப்படி இல்லை என்றால் நாம் வந்து ஒரு அகல் தீபமாவது நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது அதனுடைய வாசம் வந்து அந்த இறைவனை போய் சேரும் என்பது ஐதீகம். ஆடி வெள்ளியில் முதல் வாரமோ அல்லது மூணாவது வாரமோ சிலர் வந்து படையல் போட்டு சித்திரான்னங்கள் செய்து வைத்து பிறகு புது துணி வைத்தும் படைப்பார்கள். அவரவர் வீட்டு வழக்கப்படி நாம் செய்யலாம். ஆனால் திருவிளக்கு பூஜை செய்தால் நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகும், சுபிட்சம் உண்டாகும். இந்த திருவிளக்கு பூஜையை நாம் வந்து சுக்கிர ஓர டைமில் செய்தோம்னா நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகும். அதாவது சுக்கிர ஓர டைம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காலை சிக்ஸ் டு செவன், மதியம் ஒன் டு டூ, இரவு வந்து எயிட் டு நைன். இந்த நேரத்தில் நாம் செய்வது மிக மிக சிறப்பு. ஆடி வெள்ளியில் சிலர் கூழ் வார்த்துவிட்டு அம்மனுக்கு படைத்துவிட்டு கோவிலுக்கும் சென்று எல்லோருக்கும் கொடுப்பார்கள். நாம் வந்து திருவிளக்கு பூஜை செய்தால் அப்படியே வந்து பணம் கொட்டும் என்பது அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ஏதாவது தடை இருந்தால் அது நம்மை விட்டு விலகும். அம்பாள் வந்து நமக்கு அருள் புரிவாள். செல்வ வளம் பெருக, அஷ்ட ஐஸ்வர்யம் பெற நாம் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை செய்து அம்பாளுடைய அருள் ஆசியை பெறுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.